திருவெம்பாவை பாடல் எண் பத்து. பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு பாத மலர் போது ஆர் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன். கோவில் குளத்து அரண் கோவில் பினா பிள்ளைகால் ஏது அவன் ஊர் ஏது அவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏது அவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். சிவபெருமானின் திருக்கோவிலைச் சார்ந்து வாழும் குற்றமற்ற குலத்தில் தோன்றிய கோயில் பணிப்பெண்களே, அரியும் அயனும் அடிமுடி காண முடியா அனல் பிழம்பாக திருவண்ணாமலையாக லிங்கோத்பவராக நின்ற எம்பெருமானின் வீரக்கழல் அணிந்த திருவடிமலர் பாதங்கள் பாதாளம் ஏழுக்கும் கீழே சொல்களை கடந்த நிலையில் காண கிடைக்கின்றன. கொன்றை ஊமத்தை சந்திரன் கங்கை அணிந்த அவரது திருமுடி மேலோர்க்கும் மேலாக எல்லாவற்றிற்கும் மேலாக அண்டம் கடந்து விளங்குகிறது. அவன் மாதொரு பாகன் மங்கை கூரன் மாவ கிடன்ன கன்னி பங்கன் ஆதலால் திருமேனி ஒன்று உடையவன் அல்லன். எல்லா பொருள்களிலும் பரவி உள்ளவன். அவன் மறைக்கும் முதல்வன். விண்ணகத்தாரும் மண்ணகத்தாரும் அளவிறந்த காலமாக எந்தெந்த முறையில் பரவி புகழ்ந்தாலும் வரையறுத்து புகழ முடியாத உயிர் துணைவன். அந்த பெருமானின் ஊர் எது, பேர் எது, அவருக்கு உறவினர் யார், அயலவர் யார், அவரை பாடும் தன்மை எப்படி அன்புடன் கூறுவீர்களா என்பது போல திருவெம்பாவையின் பத்தாவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.